வணக்கம், Ammachi vaithiyam. இன்று உங்கள் அனைவருக்கும் என் உளங்கனிந்த பொங்கல் திருநல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி எல்லாம் நம்ம வந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. எப்போதுமே ஒரு பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு சீர் என்னென்னா இந்த பொங்கல் சீர் தான். இது கல்யாணம் ஆன பெண்களுக்கு தலை வருஷம் செம சூப்பராக நல்லா அரிசி, கரும்பு, தட்டு, சீர்வரிசை எல்லாம் வச்சு அதில் வந்து பூ, பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு இதில் பணமும் வச்சு நம்ம அரிசி எல்லாமே வாங்கி வைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் வருஷம் ஆனாக்கா அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, வருஷம் வருஷம் சீர் கொடுத்துட்டே இருப்பாங்க. பாதி பேர் பணமாக கொடுத்துருவாங்க. அந்த பணம் வரையில் நம்ம கோடிக்கணக்கில் சம்பாரிச்சா கூட அந்த தாய் வீட்டு சீர் வருது பாருங்கள், அது ஒரு ரொம்ப வசதி இல்லாதவங்க கூட ஒரு 1000 ரூபாவது கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காசு வந்து அவங்களுக்கு ஈடு இணையே இல்லாது. எவ்வளோ காசு இருந்தாலுமே இந்த தாய் வீட்டு சீரை மறக்க மாட்டாங்க. அதனால் எல்லாருமே தாய்க்கு பிறகு நம்ம வந்து அண்ணன் தம்பிங்க தான். அதனால் இந்த சீர் வந்து நம்ம கொடுக்க கொடுக்க நம்ம குடும்பம் வந்து நல்லா சிறப்பாக வளரும். ஒரு பெண் வந்து வீட்டில் வந்து அவள் வந்து ஒரு குலதெய்வத்துக்கு சமானம். அந்த பொண்ணு வந்து மனசு வேதனைப்பட்டாலும் நம்மளை தான் தாக்கும், அவள் சந்தோஷப்பட்டாலும் நம்மளை தான் தாக்கும். அதனால் தாய் தகப்பன் இருக்கவங்க தாய் தகப்பன் செய்வாங்க. இல்லைன்னா தாய் தகப்பன் இல்லாதவங்க பிறந்தவன் சீர், வீட்டு தாய் வீடு சீர் யார்? அம்மாவுக்கு அப்புறம் அடுத்தது அம்மா அப்பாவுக்கு அடுத்தது பிறந்தவன் அண்ணன் தம்பி தான். அவங்க வந்து இந்த சீரை வந்து நம்ம உள்ள முடிய அந்த பிறந்த வீட்டுக்கு கொடுத்தோம்னா, பிறந்த பிள்ளைக்கு கொடுத்தோம்னா நம்ம குடும்பம் நல்லா வளரும். இதை வந்து பாதி பேர் வந்து இது தெரியறதே கிடையாது. அதனால் தயவுசெய்து எல்லாமே இதை வந்து நான் இப்போ போடுற வீடியோ பார்த்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு 500 ரூபா காசு இருந்தால் போதும். அந்த தாய் வீட்டு சீருன்னு அந்த பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 500க்கு 50,000 கிடைக்கும். இதில் வந்து பொண்டாட்டி கொடுக்க விட மாட்டேன்டா, புள்ள கொடுக்க விட மாட்டேன் இப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இருக்க முடிய செய்ய போகிறீங்க. இது கிடைக்கக்கூடிய மகத்தான சீர்லேயே எவ்வளவோ சீர் செஞ்சுருப்பீங்க, நகை நட்டு போட்டிருப்பீங்க, கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க, எல்லாமே வச்சுருப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் உங்களுக்கு ஆன உடனே பொண்டாட்டி சொல்லி கொடுக்க கூடாதுன்ட்டா அப்படின்னு சொல்ல நிறையா குடும்பம் ஆயிருக்குது. அதனால் இது வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுமான்னு நினச்சி பிறந்த வீட்டு சீராக அந்த பெண்ணு கொடுத்தீங்கன்னா அவளோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்காது.
அதனால் ஒவ்வொரு பிறந்த வீட்லேயுமே இந்த தாய் வீட்டு சீர் வந்து பெண்களுக்கு கொடுக்கறது அவ்வளோ ஒரு புனிதமான சீர். அந்த பொண்ணு மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. அவள் புருஷன் வீட்டில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்குற அந்த 500 1000 வந்து அவளுக்கு எல்லையே இல்லாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் தயவு செய்து இந்த பொங்கல் சீரை விடாமல் பெண்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து அவள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சந்தோஷம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு சந்தோஷம் வந்து இந்த ஆண்டவனே உங்களுக்கு கொடுப்பான். அதனால் பிறந்த பெண்களை கதற விடாதீங்க. இதை வந்து நீங்கள் எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.